கலங்கரை விளக்கத்து மேலே இருந்த விளக்கு பழுதுபட்டதுனால கப்பலெல்லாம் என்ன செய்யும்னு கவலைப்பட்ட ஒரு மனிதன் ஒரு சின்ன விளக்கை கொண்டு போய் அங்கே வைக்கிறதுக்கு போனார். அந்த விளக்கு கேட்டுச்சு அவர்கிட்ட, நான் ஒரு சின்ன விளக்காச்சே, நான் எப்படி பயன்படுவேன்னு. அவர் சொன்னார், நான் உன்னை வைக்கிற இடத்துல நீ பிரகாசமாக எரிஞ்சா மட்டும் போதும்னு. அவர் போய் பழைய விளக்கு இருந்த இடத்துல இந்த சின்ன விளக்கை வைக்கிறாரு. சுற்றி இருந்த கண்ணாடியில் இந்த விளக்கோடைய வெளிச்சம் பட்டு செதறி சுற்றிலும் வெளிச்சமாக இருந்தது. சில நேரம் நம்மளை நாமே நம்ம தாழ்மையாக எடை போட்டுடுறோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம சாதாரண மனிதன் தானே, நமக்குள்ளே இருக்கிற திறமை சாதாரணமானது தானே, இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. நம்ம வைக்க வேண்டிய இடத்துல நம்ம திறமையை வச்சோன்னா நிச்சயமாக நம்ம பிரகாசிப்போம். கலங்கரை விளக்கத்து மேலே இருந்த விளக்கு பழுதுபட்டதுனால கப்பலெல்லாம் என்ன செய்யும்னு கவலைப்பட்ட ஒரு மனிதன் ஒரு சின்ன விளக்கை கொண்டு போய் அங்கே வைக்கிறதுக்கு போனார். அந்த விளக்கு கேட்டுச்சு அவர்கிட்ட, நான் ஒரு சின்ன விளக்காச்சே, நான் எப்படி பயன்படுவேன்னு. அவர் சொன்னார், நான் உன்னை வைக்கிற இடத்துல நீ பிரகாசமாக எரிஞ்சா மட்டும் போதும்னு. அவர் போய் பழைய விளக்கு இருந்த இடத்துல இந்த சின்ன விளக்கை வைக்கிறாரு. சுற்றி இருந்த கண்ணாடியில் இந்த விளக்கோடைய வெளிச்சம் பட்டு செதறி சுற்றிலும் வெளிச்சமாக இருந்தது. சில நேரம் நம்மளை நாமே நம்ம தாழ்மையாக எடை போட்டுடுறோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம சாதாரண மனிதன் தானே, நமக்குள்ளே இருக்கிற திறமை சாதாரணமானது தானே, இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. நம்ம வைக்க வேண்டிய இடத்துல நம்ம திறமையை வச்சோன்னா நிச்சயமாக நம்ம பிரகாசிப்போம். கலங்கரை விளக்கத்து மேலே இருந்த விளக்கு பழுதுபட்டதுனால கப்பலெல்லாம் என்ன செய்யும்னு கவலைப்பட்ட ஒரு மனிதன் ஒரு சின்ன விளக்கை கொண்டு போய் அங்கே வைக்கிறதுக்கு போனார். அந்த விளக்கு கேட்டுச்சு அவர்கிட்ட, நான் ஒரு சின்ன விளக்காச்சே, நான் எப்படி பயன்படுவேன்னு. அவர் சொன்னார், நான் உன்னை வைக்கிற இடத்துல நீ பிரகாசமாக எரிஞ்சா மட்டும் போதும்னு. அவர் போய் பழைய விளக்கு இருந்த இடத்துல இந்த சின்ன விளக்கை வைக்கிறாரு. சுற்றி இருந்த கண்ணாடியில் இந்த விளக்கோடைய வெளிச்சம் பட்டு செதறி சுற்றிலும் வெளிச்சமாக இருந்தது. சில நேரம் நம்மளை நாமே நம்ம தாழ்மையாக எடை போட்டுடுறோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம சாதாரண மனிதன் தானே, நமக்குள்ளே இருக்கிற திறமை சாதாரணமானது தானே, இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. நம்ம வைக்க வேண்டிய இடத்துல நம்ம திறமையை வச்சோன்னா நிச்சயமாக நம்ம பிரகாசிப்போம். கலங்கரை விளக்கத்து மேலே இருந்த விளக்கு பழுதுபட்டதுனால கப்பலெல்லாம் என்ன செய்யும்னு கவலைப்பட்ட ஒரு மனிதன் ஒரு சின்ன விளக்கை கொண்டு போய் அங்கே வைக்கிறதுக்கு போனார். அந்த விளக்கு கேட்டுச்சு அவர்கிட்ட, நான் ஒரு சின்ன விளக்காச்சே, நான் எப்படி பயன்படுவேன்னு. அவர் சொன்னார், நான் உன்னை வைக்கிற இடத்துல நீ பிரகாசமாக எரிஞ்சா மட்டும் போதும்னு. அவர் போய் பழைய விளக்கு இருந்த இடத்துல இந்த சின்ன விளக்கை வைக்கிறாரு. சுற்றி இருந்த கண்ணாடியில் இந்த விளக்கோடைய வெளிச்சம் பட்டு செதறி சுற்றிலும் வெளிச்சமாக இருந்தது. சில நேரம் நம்மளை நாமே நம்ம தாழ்மையாக எடை போட்டுடுறோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம சாதாரண மனிதன் தானே, நமக்குள்ளே இருக்கிற திறமை சாதாரணமானது தானே, இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. நம்ம வைக்க வேண்டிய இடத்துல நம்ம திறமையை வச்சோன்னா நிச்சயமாக நம்ம பிரகாசிப்போம்.